பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ் பேசுகிறேன். பல முறை பல உலக சாதனைகள் சினிமாவுக்காக நான் பண்ணியிருக்கேன். நடிகை என்ற திரைப்படத்துக்காக ஒரு உலக சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கேன் டூ தௌசண்ட் எயிட்டில். அதிலேருந்து தொடர்ந்து Limca, Asian book, wonder book அப்படின்னு பல விஷயங்களுக்காக உலக சாதனை பட்டியலில் இடம்பெற்றிருக்கேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்றைக்குமே எனக்கு இருந்திருக்கு. இப்போது ஒரு புதிய முயற்சிக்காக Guinness, Limca, Asian, wonder book, universal record எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணியிருக்கோம். அந்த கான்செப்டை வந்து என்னென்னு வந்து நண்பர்களுக்கு தெரியப்படுத்தணும், ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். அதாவது பாரத பிரதமர் Honourable Prime Minister of India Modiji அவர்களுடைய எழுபதாவது பிறந்த நாளுக்கு ஏதாவது ஒரு உலக சாதனை செய்யணுன்ற ஒரு ஆசை எனக்கு இருந்தது. ஸோ நம்ம பிஜேபியினுடைய மாநில செயலாளர், ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சுரல் விங், கலை மற்றும் கலாச்சார பிரிவினுடைய மாநில செயலாளர் என்ற பொறுப்பை எனக்கு வந்து நம்ம மாநில தலைவர் திரு முருகன்ஜி அவர்கள் கொடுத்துருக்காங்க. எங்கள் கலாச்சார பிரிவினுடைய தலைவி வந்து காயத்ரி ரகுராம் அவர்கள். ஸோ கலை கலாச்சார பிரிவு சார்பில் ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும்னு ஆசை. அதுக்காக யோசித்து பார்த்ததில் பாரத பிரதமரின் எழுபதாவது பிறந்த நாளில் எழுபது அடி நீளம், ஏழு அடி அகலம், அந்த எழுபதுக்கு ஏழு அப்படின்ற ஒரு கான்செப்ட், செவன் டு செவன்ட்டி அப்படின்ற ஒரு கான்செப்டில் பாரத பிரதமரின் வாழ்க்கை வரலாறு அந்த எழுபது அடி கொடியில், பிஜேபியினுடைய கொடியில் எழுபது அடி கொடியில் பாரத பிரதமருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய சீஃப் மினிஸ்டராக எப்படி ஆனாங்க, அங்கே அங்கே என்ன சாதனை பண்ணாங்க, அதுக்கப்புறம் ப்ரைம் மினிஸ்டராக என்ன எப்படி ஆனாங்க, அந்த ப்ரைம் மினிஸ்டராக அவங்க வந்து பண்ண சாதனைகள் என்ன, அவருடைய இந்திய நாட்டுக்கும் இந்திய மக்களுக்கும் அவர் செய்த வந்து சிறப்பான திட்டங்கள் அனைத்தையும் வந்து அதில் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப்ஸாக வந்து பண்ணியிருக்கோம். உங்கள் அன்பு ஆசையால் universal book, Asian book, Indian புக்கிலலாம் வந்து கான்செப்டே வந்து ஓகே ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஸோ இந்த ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் என்னுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் கையில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களை நேரடியாக இன்னொரு முறை சந்திப்பேன். பட் இந்த நிகழ்வு வந்து பா பாரத பிரதமருடைய பிறந்த நாள் அன்னைக்கு விரைவில் வந்து அந்த நம்ம தலைவர்கள் முன்னிலையில் இந்த கொடியை வந்து நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். இந்த கான்செப்டை நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம்.
ஸோ பதினேழாம் தேதி காலையில் எட்டு மணி முதல் இந்த நிகழ்வு நடக்க இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு பத்திரிகையாளர்களாகிய உங்களுடைய உங்கள் அனைவருடைய அன்பும் ஆதரவும் தேவை. ஒரு பாரத பிரதமர் எழுபதாவது வயதில் இவ்வளவு சுறுசுறுப்பாக நம்ம நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் சேவை செய்துக்கிட்டு இருக்காருன்னா, அவருக்கு பிறந்த நாள் பரிசாக என்னால் முடிந்த ஒரு விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்துக்கு எங்களுடைய லீகல் விங் சார்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, மீடியா விங் சார்பாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, IT wing சார்பாக சார்பாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, பிஜேபியினுடைய ஆஃபீஸில் லீடர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.